ஒரு வேட்டைக்காரர் இருந்தாரு. ஒரு தடவை அவரு காட்டுக்கு போயிருந்தாரு. காட்டுல ஒரு கோவில் இருக்கிறத கண்ணப்ப நாயனார் பாக்குறாரு. கண்ணப்ப நாயனார் உடனே அந்த கோவிலுக்குள்ள போறாரு. கோவில்ல ரொம்பவும் அழகான சிவலிங்கம் இருந்தது. சிவலிங்கத்தை பார்த்ததும் கண்ணப்ப நாயனாருக்கு பக்தி அதிகமாச்சு. உடனே சிவலிங்கத்துக்கு நமஸ்காரங்களை செஞ்சுட்டு ஏதாவது அர்ப்பணிக்கணும்னு நினைச்சாரு. அக்கம் பக்கம் சுத்தி பார்த்தாரு. கண்ணப்ப நாயனார் நினைச்சாரு, சிவன் சுவாமி பாக்குறதுக்கு இவ்வளவு அழகா இருக்காரு, இது ரொம்ப அற்புதமான சிவலிங்கம், கண்டிப்பா ஏதாவது நெய்வேத்தியம் வைக்கணும், கோவிலுக்கு வெறும் கையோட வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஏதாவது நெய்வேத்தியம் இல்ல அர்ப்பணைகள் செய்யணும்னு சொல்லுவாங்க. ஆனா என்கிட்ட இந்த மாமிசத்தை தவிர எதுவும் இல்லையே, இப்ப என்ன பண்றது? ஆ பரவாயில்ல, இந்த மாமிசத்தையே நெய்வேத்தியமா வைக்கலான்னு கண்ணப்ப நாயனார் அவர் வேட்டையாடின மாமிசத்தை சிவலிங்கத்துக்கு நெய்வேத்தியமா வைக்கிறாரு. அதுக்கப்புறம் கண்ணப்ப நாயனார் அங்கிருந்து போயிடுறாரு. அந்த கோவில்ல ஒரு பண்டிதர் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. நிர்வாகம் எல்லாம் அவர் தான் பார்த்துட்டு இருந்தாரு. ஆனா அவரோட வீடும் கோவில்ல இருந்து ரொம்ப தூரத்துல இருக்கு. அவரும் சுவாமியோட பரம பக்தர். அவருக்கு தினமும் எழுந்திருச்சு அவர் வீட்டுல இருந்து கோவிலுக்கு போறது ரொம்பவும் கஷ்டமா இருந்தது. ஏன்னா ரொம்ப தூரத்துல இருக்கு அவர் வீடு. அதனால பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு தடவை வந்து கோவிலை சுத்தம் பண்ணி சாமிக்கு எல்லா அலங்காரங்களும் செஞ்சு ஆர்த்தி காட்டி நெய்வேத்தியங்களை படைப்பாரு. அதுக்கப்புறம் அவரு வீட்டுக்கு போயிடுவாரு. அன்னைக்கும் அவரு வழக்கம் போல கோவிலை சுத்தம் பண்ண வந்திருந்தாரு. அந்த சிவலிங்கத்துக்கு மாமிச நெய்வேத்தியமா இருக்கிறத பார்த்து பண்டிதர் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாரு. உடனே மாமிசத்தை அங்கிருந்து சுத்தம் பண்ணி சாமி கிட்ட மன்னிப்பும் கேட்டாரு. அவரு நினைச்சாரு, என்ன இது, சிவலிங்கத்துக்கிட்ட மாமிசமா? ஏதாவது ஜந்துக்களோட வேலையா தான் இது இருக்கணும். சாமி என்னை மன்னிச்சிடுங்க, இனிமேல் இப்படி நடக்காம நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாரு. பண்டிதர் அதுக்கப்புறம் வழக்கம் போல கோவிலை சுத்தப்படுத்தி பூஜைகளை செஞ்சுட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. அன்னைக்கும் கண்ணப்ப நாயனார் கூட முழுக்க மாமிசத்தை எடுத்துட்டு வந்து சிவன் சுவாமிக்கு நெய்வேத்தியமா படைச்சிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. தினமும் இதே மாதிரி மாமிசத்தை நெய்வேத்தியமா கொண்டு வந்து வச்சுட்டு இருந்தாரு கண்ணப்ப நாயனார். கண்ணப்ப நாயனார் அவரோட பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் சிவன் சுவாமி கிட்ட சொல்லிட்டு போயிடுவாரு. ஒரு நாளைக்கு வழக்கம் போல மாமிசத்தை எடுத்துக்கிட்டு கோவிலுக்குள்ள வந்தாரு. கோவில சிவலிங்கம் ரொம்பவும் தூசா இருந்தது. அதை பார்த்து அவரு, அட என்ன இது, சிவன் சுவாமி ரொம்பவும் தூசா இருக்காரே, சரி நானே சிவலிங்கத்தை சுத்தப்படுத்துறேன், ஆனா என்கிட்ட தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு கிண்ணம் இல்லையே. ஹா, பக்கத்துல ஒரு அருவி இருக்கு, பேசாம நான் அங்க போய் என் வாய்க்குள்ள தண்ணி எடுத்துட்டு வந்து இங்க வந்து எல்லாத்தையும் சுத்தம் பண்றேன் அப்படின்னு கண்ணப்ப நாயனார் நினைச்சாரு. கண்ணப்ப நாயனார் உடனே அந்த அருவி கிட்ட போனாரு. அவரோட வாயில தண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கோவிலுக்கு வந்து சிவலிங்கத்தை அவரு சுத்தம் பண்ணாரு. அவர் வாயில இருக்க தண்ணிய வச்சு சுத்தம் பண்ணாரு. இதே மாதிரி தினமும் கண்ணப்ப நாயனார் அந்த அருவிக்கு போய் தண்ணிய வாயில எடுத்துட்டு வந்து சிவலிங்கத்துக்கு எல்லா சுத்தங்களையும் செஞ்சுட்டு இருந்தாரு. அடுத்த நாளைக்கு கோவிலுக்கு பண்டிதர் வராரு. சிவலிங்கத்துக்கு மேல மாமிசம் இருக்கிறத பார்த்தும் எச்சில் இருக்கிறத பார்த்தும் பண்டிதருக்கு பயங்கரமான கோபம் வந்தது. அவரு ரொம்பவும் எரிச்சல் ஆயிட்டாரு. அவரு நினைச்சாரு, இந்த மாதிரி வேலையெல்லாம் விலங்குகள் செய்யாது, மனுஷங்க தான் செய்வாங்க. நான் உடனே கோவிலை சுத்தம் பண்ணணும், சிவலிங்கத்தை சுத்தப்படுத்துறதுக்கு நான் நிறைய மந்திரங்களையும் ஜபங்களையும் செய்யணும் அப்படின்னு பண்டிதர் நினைச்சாரு. பாவம், பண்டிதரால என்ன செய்ய முடியும்? அவருக்கு நடக்கிறது தெரியாதே. சிவலிங்கத்தை சுத்தம் பண்ணி மந்திரங்கள் எல்லாம் படிச்சுட்டு மறுபடியும் பண்டிதர் வீட்டுக்கு போயிட்டாரு. அவரு எப்பெல்லாம் வராரோ அப்ப எல்லாம் கோவில்ல எச்சிலும் மாமிசமும் இருக்கும். இது எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப எரிச்சலான பண்டிதர் இதெல்லாம் தாங்கிக்கவே முடியாம அழுதாரு. சாமி, என்ன மன்னிச்சிடுங்க, என்னால இதெல்லாம் தாங்கிக்கவே முடியல. இது யாரோ வேணும்னே செய்யறாங்க சாமி. ஆனா இந்த அவமானத்தை எல்லாம் எப்படி நீங்க தாங்கிக்கிறீங்க? உங்களோட பவித்திரத்தையே இழக்க வைக்கிறாங்களே சாமி, என்னால.